மூன்று நாட்களுக்கு முன்னால் என்னை சந்தித்தார்கள் சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன எடுத்துள்ளார் என்னை உருவாக்கிய புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய இரு படங்கள் இல்லை எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன் நான் பல்வேறு இடங்களிலே இந்த தட்டிகள் வைக்கின்ற டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவ படங்கள் இல்லை அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்று அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள் மூன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு மூன்று கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் அப்போது நம்முடைய நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள் ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த தூங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள் ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்தில் கவனத்திற்கு எழுத்துச் சென்றேன் நான் புறக்கணிக்கவில்லை அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கட வமனாச்சி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றை வருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்